ஏய், இந்த கிட்னிக்கு எப்படி போறது? ஒரே குழப்பமா இருக்கு. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு பாரு, செம காண்டாவது. ஏய், யாரா நீங்க புதுசா இருக்கீங்க? ஐடி கார்டு பாஸ்போர்ட்ல காட்டு. ஐடி கார்டா? நாங்களாம் நார்மல் பீப்புள் கிடையாது, போடா அங்கிட்டு. ஐயோ டேய், நீங்க தான் மைக்ரோ பிளாஸ்டிக்கா? நீங்க ரொம்ப டேஞ்சர்னு சொல்லுவாங்களேடா. நீங்க என்ன மாஸ்டர் பாடியில வந்தீங்க இப்ப? ஏன்டா குடிக்கிற தண்ணியில இருந்து சாப்பிடுற லஞ்ச் வரைக்கும் எல்லாமே PLASTICS use பண்ணா அதான் வந்துட்டோம். விட மாட்டேன்டா, நீங்க மாஸ்டர் பாடியை டேமேஜ் பண்றதுக்குள்ள உங்களை போட்டு தள்ளி ஒரே முழுங்க முழுங்குறேன்டா. என்னடா உங்களுக்கு ஒண்ணுமே ஆகல? நீ நினைச்சதும் சாகடிக்க நான் என்ன பாக்டீரியாவா வைரஸா? பிளாஸ்டிக் டா. ஓகே, டைம் ஆயிடுச்சு காய்ஸ். Yes boss. Yes boss. டேய் தாலட்ஸ், நீ என்ன பண்ற? ஹார்ட்டுக்கு பிளட் போற பைப்பை அடைச்சி ஹார்ட் அட்டாக் வர வச்சிரு. Okay boss. ஹே பிபிஏ, நீ என்ன பண்ற? ஈஸ்ட்ரோஜன் ஒரு ஹார்மோன் இருக்கும், அது மாதிரியே மேக்கப் போட்டு நடிச்சு மாஸ்டருக்கு இந்த ஜென்மத்துல குழந்தைய பிறக்காத மாதிரி பண்ணி விட்டுரு. Okay boss. பேப், நம்ம என்ன பண்றோம்? ஹனிமூனுக்கு லிவருக்கு போறோம், சரியா? ஓ my God, S. DD, மாஸ்டருக்கு ஒரு பேபி தானே இருக்கு, இன்னொரு பேபிக்கு ட்ரை பண்றாங்கடா, ப்ளீஸ் எதுவும் பண்ணிடாதீங்க. பேபியா? அப்ப குழந்தை பிறந்துச்சா? ஆமாண்டா, சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது, பால் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓ அப்படியா? பேப், நம்ம ஹனிமூன் கேன்சல். நம்ம இப்ப இமிடியேட்டா பிரெஸ்ட் மில்க்குள்ள போனோம், சரியா? அடச்சே, எனக்கு என்னது தாய்ப்பாலுக்குள்ளையா? டேய், அதுக்குள்ள அப்புறம் பிளாஸ்டிக்லாம் போகும்.
டேய், பிளட் எங்க போதோ எல்லாத்துலயும் நாங்களும் போவோம்டா.
டேய் டேய், சின்ன குழந்தைலாம் அந்த பால் குடிக்கண்டா, பாவம்டா, வேணாம்டா. ஐயோ, சின்ன குழந்தைலாம் பால் குடிக்குமே அப்படின்னு பரிதாபப்பட நான் என்ன ஹீரோவா? வில்லன்டா.
இங்க பாரு, பிளாஸ்டிக்ல நீங்க சாதாரணமா நினைச்சிட்டீங்களா? இன்னும் பத்து வருஷத்துல பாருடா எல்லாரும் உடம்புல போய் என்னெல்லாம் பண்றோம்னு.